எல்லாம் வல்லவன் இல்லை என்றால், உதாரணமாக, நீங்கள் தீமையை எப்படி தீர்மானிப்பீர்கள்? அதாவது, கடவுளே இல்லாமல் நீங்கள் தீமையை பொருள்படுத்துவது எப்படி? உலகத்தில் இரண்டு வகையான விலங்குகள் உள்ளன. ஒன்று காட்டில் தனியாக வாழ்கின்றன மற்றும் மற்றொன்று குழுக்களில் வாழ்கின்றன. குழுல யார் இருந்தாலும், அது உங்கள் அறக்கட்டளை ஆகட்டும், ஒரு கிளப் ஆகட்டும், ஒரு அரசியல் கட்சி ஆகட்டும் அல்லது ஒரு அலகு ஆகட்டும், அதில் உங்களுக்கு தொடர்பு கொள்ள விதிகளை உருவாக்க வேண்டும். அதாவது மக்கள் தீர்மானிப்பார்கள். மக்கள் தீர்மானித்தால் ஒருவரை பாலியல் பலாத்காரம் செய்வது சரி என்று நீங்கள் நியாயப்படுத்துவீர்கள். உங்கள் அடித்தளம் இதுதான். மக்கள் தீமையை தீர்மானிப்பார்கள். இல்லை, இல்லை, இல்லை. உலகத்தில் பல குழுக்கள் உள்ளன. அவை பலாத்காரத்தை நியாயமாக கருதுகின்றன. சில சூழ்நிலைகளில். நான் விவரமாகச் சொல்ல மாட்டேன். நீங்கள் அறிந்திருப்பீர்கள் அந்த ஐசிஸ் குழுவினர் என்ன செய்தார்கள். அப்படியென்றால் அவர் என்ன செய்தார் என்பதற்கு கடவுளுடன் எந்த தொடர்பும் இல்லை. சார், நான் எளிய கேள்வி கேட்டேன். நீங்கள் தீமையை எவ்வாறு வரையறுக்கிறீர்கள்? வாங்க, திரும்பி வாங்க. நீங்கள் ஒருங்கிணைந்து இருக்க முடியும். அப்போது மட்டுமே சில விதிகளை உருவாக்கினால் அதில் ஒவ்வொருவருக்கும் அடிப்படை பாதுகாப்பு, ஒவ்வொருவருக்கும் அடிப்படை உரிமை மற்றும் ஒவ்வொருவருக்கும் முழுமையான சுகம் கிடைக்கும். இதே முறையே எந்த ஒரு அமைப்பிற்கும் பொருந்தும். அதில் ஒருவருக்கு மேற்பட்டவர்கள் உள்ளனர் மற்றும் அது இவ்வாறு இயங்குகிறது. வாழ்க்கையில் நீங்கள் அதில் குழப்பம் செய்தால் அழிவு ஏற்படும், நஷ்டம் ஏற்படும், அழிவு வரும். மேலும் அதில் நீங்கள் வீட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். சார், உங்களோட கருத்து புரிஞ்சது. நீங்கள் கொள்வது என்னவென்றால் மக்கள் தீர்மானிப்பார்கள். என்ன சரி என்ன தவறு என்பதை கூட்டம் தீர்மானிக்கும். என்ன சரி என்ன தவறு. அண்ணா, கண்டிப்பா. அதிகாரம் நாசி ஜெர்மனியுடன் இருந்தபோது பெரும்பான்மையினர் இனப்படுகொலை சரியானது என்று கூறினால் நீங்கள் அதை நியாயப்படுத்துவீர்களா? அதற்கான உங்கள் பதில் என்ன? ஆமாம், அந்த நேரத்தில் கோலத்தில் இருந்த மக்கள் அவர்களில் எத்தனை பேர் ஹிட்லரை சரியாக நினைத்தார்கள்? சரி, கோலத்தின் பெரும்பான்மை, சமுதாயத்தின் அல்ல. கோலத்தின் பெரும்பான்மை கடவுளின் இருப்பை சரியாக கருதுகிறது. நீங்கள் ஏன் அப்படி கருதவில்லை? ஆம். இது.